Rajinikanth அவர்களுடைய அந்த ஜெயிலர் ஆடியோ லான்ச்ல அவர் ஒரு குட்டி கதை ஒன்று பேசி அது ஒரு பெரிய சர்ச்சையாச்சு. காக்கா கழுகுன்னு ஒரு கதையை சொன்னாரு. அந்த கதையினுடைய விஷயத்துக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா இணையம் முழுக்க வந்து rajini ரசிகர்களுக்கும் vijay ரசிகர்களுக்கும் பெரிய கோல்டு வாரு, பனிப்போர் மாதிரி பயங்கரமா ஒருத்தர் ஒருத்தரை திட்டிக்கிட்டு அருவருப்பான வார்த்தைகள் போட்டு ஆபாசமான வசனங்கள் பேசிக்கிட்டு பயங்கரமா அது ட்ரோல் ஆயிட்டே இருந்துச்சு. என்ன கிடைச்சாலும் அதை ஒரு பெருசு பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அதற்கு பதில் சொல்ற மாதிரி வந்து வேற வேற விஷயங்கள் வந்தாலும் அது அந்த பிரச்சனையினுடைய தீவிரம் அதிகமாச்சே தவிர குறையவே இல்லை. ஒரு கட்டத்துக்கு மேல அந்த காக்கா கழுகு கதைக்கு வந்து நான் வந்து எண்டு கார்டு போடுறேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை செய்வதற்கு பதிலாக சூப்பர் ஸ்டார் பிரச்சனைக்கு சர்ச்சைக்கு எண்டு கார்டு போட்டாரு நடிகர் vijay. இதே மாதிரி வந்து ஒரு நிகழ்ச்சியில அவர் வந்து அவருடைய அந்த லியோ சக்சஸ் மீட்ல சொல்லிட்டாரு, ஒரே சூப்பர் ஸ்டார் தான் அப்படின்னு சொல்லி அதற்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டு காக்கா கழுகுன்னு சொல்லி ஒரு வட்டம் அடிச்சு அதை நக்கல் அடிச்சு நையாண்டி பண்ணிட்டு அவரும் போயிட்டாரு. அது மறுபடியும் கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிச்சது. இது எல்லாவற்றிற்கும் அதிக உச்சபட்சமா என்ன ஆச்சுன்னா, கடந்த சில மாதங்களுக்கு கல சில மாதங்களுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ரம்பா எப்போவோ கொடுத்த ஒரு பேட்டி ஒரு பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தி இணையம் முழுக்க rajini அவர்களை ரொம்ப கேவல கேவலமா கீழ்த்தரமா இதை விட அவர் அசிங்கப்படுத்த முடியாதுன்ற மாதிரி ஒரு ஆபாச அர்ச்சனைகளோடு அது ஒரு விஷயம் வந்து வைரல் ஆச்சு. அப்புறம் அதற்கு பதிலடி கொடுக்குற மாதிரி விஜய்க்கு அவங்க வந்து rajini ரசிகர்கள் இது பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த ரெண்டு பேருடைய ரசிகர்ல ஒரு சில குறிப்பிட்ட ஆஹ் தற்குறிகளும் சில நபர்களும் என்ன பண்றாங்கன்னா, இந்த இவங்கெல்லாம் அந்த பைத்தியம் பிடிச்சது அந்த அரமெண்டல்ன்ற கேஸுங்க தான் இந்த மாதிரி வேலையை இணையத்துல எல்லா ரசிகர்களும் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். அதுல நியாயமா நீதியாக நேர்மையாக மரியாதை தெரிந்த ரசிகர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க. ஆனா ஒரு சில குறிப்பிட்ட சாரார் என்ன பண்றாங்கன்னா, ஏதோ இவங்க பெரிய அறிவுஜீவி மாதிரி முகத்தை மறைச்சிக்கிட்டு போலி பெயர்கள்ல இணையத்தை சுத்திக்கிட்டு இருக்கிற பைத்தியக்கார கும்பல் தான் இந்த சர்ச்சையை பெருசு பண்ணிட்டு இணையம் முழுக்க நாரடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதை ட்ரெண்டிங்ல வேற கொண்டு போயிட்டு இருந்தாங்க. அதுதான் பெரிய அவமானமாச்சு. இந்த விஷயத்தில் மிகவும் நாம வெளியிருந்து பாக்குற நமக்கே வந்து பெரிய எரிச்சலை உண்டாக்குதுன்னா சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு அது எவ்வளவு பெரிய ஊண்டிங்காகவும் பெரிய தலைவலியாகவும் டார்ச்சராகவும் இருந்திருக்கும். இதன் வெளிப்பாடு தான் lal salaam ஆடியோ நிகழ்ச்சியில வந்து rajini பேசின அந்த வார்த்தைகள். அது கூட அவர் பேசியெல்லாம் முடிச்சிட்டார், நன்றி இன்றி எல்லாம் சொல்லி முடிச்சிட்ட பிறகு கும்பலா போட்டோ எடுத்துக்க ஏறணும் போது அந்த இட நேரத்தை பயன்படுத்தி மறுபடியும் மைக்கு பிடிச்சி ஒரு விஷயத்த வழக்கம் போல அவருக்கே பாணிய ஒரு குட்டி கதையை பேசி அது இன்னைக்கு இணையம் முழுக்க அதுதான் டாக் ஆஃப் the இண்டஸ்ட்ரியா ஓடிக்கிட்டு இருக்கு. நம்ம முதல்ல இந்த மாதிரி பாசிட்டிவ் விஷயங்கள் என்ன நடந்துச்சுன்னு பேசிடுவோம். அப்புறம் இது கொஞ்சம் செய்முறைகள்லாம் பின்னாடி இருக்கு, அதை நம்ம என்னன்னு பேசுவோம். நம்ம இந்த விஷயத்துல அவர் என்ன சொன்னார்னா, vijay வந்து ஒரு சின்ன பையன், நான் வந்து தர்மத்தின் தலைவன் பண்ணும்போது அவங்க அப்பா வந்து என்னை என்கிட்ட வந்து அவனை அறிமுகப்படுத்தினாரு. நான் வந்து பதினாலு வயசு இருக்கும் மாதிரி நான் வந்து படிக்க சொல்றேன், இப்போ அவன் நடிக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறான் அப்படின் போது நான் சொன்ன முதல்ல நான் படிப்பா அப்புறமா நடிக்கலாம் அப்படின்னு சொல்லி சின்ன பையனா பார்த்தேன். சின்ன பையன் தான் vijay. Vijay வந்து எனக்கு போட்டி நான் நினைச்சேன்னா அது எனக்கு அவமானம், நான் விஜய்க்கு போட்டின்னு vijay நினைச்சாருன்னா அது விஜய்க்கு அவமானம். ஏன்னா அவரு rajini இந்த வார்த்தையை ஏன் சொன்னார் அப்படின்னா, ரெண்டு பேரோட உயரம் வேற வேற. நம்ம பல நேரங்கள்ல பல விஷயங்கள் அதை நம்ம சொல்லியிருக்கிறோம். அந்த மாதிரி வந்து அவர் அந்த மேடையில பயன்படுத்தினதோடு சேர்ந்து இன்னொன்னு சொன்னாரு. vijay வந்து நிறைய விஷயங்களை பார்த்ததுக்கப்புறம் வந்து படிப்பை முடிச்சுட்டு ஒரு நடிகை வந்து அப்புறம் பல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு. இப்ப கூட சோசியல் மீடியால நிறைய வேலைகள் வந்து சோசியல் ஒர்க்லாம் பாக்குறாரு. ஆஹ் பொலிட்டிக்கல் என்ட்ரிலாம் இருக்கிற மாதிரிலாம் பேசுற மாதிரிலாம் சொன்னார். அரசியலுக்குள்ள வந்து வர்றேன் நானு வந்துட்டேன்னு இன்னும் vijay சொல்லல. ஆனா இவர் அந்த மேடையை அதை பயன்படுத்தி அப்படி ஒரு விஷயத்த சொல்லிட்டு ஆஹ் vijay வந்து இந்த மாதிரி விஷயத்துக்கு இதோட தயவுசெய்து நீங்க வந்து vijay ரசிகர்கள், இந்த ரெண்டு ரசிகர்களும் எனக்கு வந்து நீங்க இணையத்துல வந்து சோசியல் மீடியால வந்து போட்டி போட்டுக்கிறது வந்து ரொம்ப மனவேதனையை கொடுக்குது. இனிமே தயவுசெய்து செய்யாதீங்க. நான் காக்கா கழுகுன்னு சொன்ன கதை யாரை குறித்தும் இல்லை, அது ஒரு கதை, அதனால யாரை குறித்தும் இல்லைன்னு அந்த சர்ச்சைக்கு அவர் முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு. ஆனா நான் சின்ன பையன் vijay, நான் பார்த்து வளர்ந்த பையன் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லிட்டு போயிருக்காரு. இது நாளைக்கு என்னவா வரும் அப்படின்றது தெரியல. ஏதாவது கிடைக்குமான்னு தேடுறவங்களுக்கு, சும்மாவே மெல்றவங்களுக்கு அவல் கொடுத்தா மென்னுகிட்டே இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி இதை ஒரு பக்கம் பண்ணியிருக்காங்க. rajini பேசுவதற்கு முன்பாக பேசின Vishnu visual வந்து கோச்சா யார் இருக்கணும் அப்படின்னு கேட்கும்போது ajith அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை சொன்னாரு. அந்த வார்த்தை கேட்டோம்னா அங்க ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐந்து நிமிடங்களுக்கு கரவொலி பயங்கரமா இருந்துச்சு. அவ்வளவு கூப்பா கூச்சல் கூப்பாடு ajith ஒரு ஒற்றை பேருக்கு. ஆஹ் ஏற்கனவே rajini யை ரொம்பவே பிடிக்கும், ஃபாலோ பண்றாரு. அவருடைய ரசிகர்கள் பெரும்பாலும் அப்படியே டிட்டோவா சப்போர்ட் பண்றது அஜித்துக்குன்னு சொல்லுவாங்க. இந்த மேடையில் இல்லாத ரெண்டு நபர்களை குறித்து lal salaam படத்திற்கும் அந்த மேடைக்கும் தொடர்பில்லாத ரெண்டு பேரை குறித்து பிரபலங்கள் மட்டும் அங்க பேசியிருக்காங்க. ஒரு பக்கம் வந்து விக் vijay குறித்து rajiniயே பேசிட்டாரு, இன்னொரு பக்கம் வந்து படத்தினுடைய நாயகன் Vishnu visual வந்து ajith குறித்து பேசிட்டாரு. இது எதை காட்டுது அப்படின்னா, இவர்கள் பெயரில் அவர்கள் பப்ளிசிட்டி தேடிக்கிட்டாங்க அப்படின்னு ஒரு சாராரப்ப கிளம்பியிருக்காங்க. இது லால் சலாமுடைய விஷயம். அதுல வந்து iashwariya rajini பேசுனதும் கவனிக்கப்படத்தக்க வகையில ஒரு விஷயமா இருந்துச்சு. அதாவது எங்க அப்பாவை எல்லாரும் வந்து குறிப்பிட்ட ஒரு வார்த்தையை சொல்லி சொல்லிட்டே இருப்பாங்க. எனக்கு ரொம்ப அது ரொம்ப கோபமா வரும், எனக்கு ரொம்ப பயங்கர மன உளைச்சல் அந்த வார்த்தையை ஏன் சொல்றாங்கன்னு. ஏன்னா எங்க அப்பா வந்து நிச்சயமா நீங்க நினைக்கிற மாதிரி அவர் சங்கி இல்லைங்க, அவர் வந்து சங்கியா இருந்திருந்தா lal salaam படத்துல நடிச்சிருக்கவே மாட்டாரு அப்படின்னு சொல்லி எங்க அப்பா சங்கி இல்லை அப்படின்னு சொல்லி iashwariya சொல்றாங்க. இப்ப வந்து சங்கின்னு யாரை குறிப்பிடுவாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். ஏன் அந்த வார்த்தையை அவங்க பயன்படுத்துறாங்க அப்படின்னு தெரியும். ஆர் எஸ் எஸ் நாக்பூருடைய அந்த செயல் திட்ட வடிவுல எந்த ரூபத்துல வந்தாலும் அதை ஆதரிக்கிற நபர்களை, அது மதவெறியோடு பேசுகிற நபர்களை, பிற மதத்தை வந்து தவறாக இழிவாக பேசுகிற நபர்களை, குறிப்பிட்ட ஒரு சாராருக்கு மட்டும் ஜால்ரா அடிக்கிறவங்களை தான் இந்த வார்த்தையை சொல்லி அழைப்பாங்க. இதுல பல விஷயங்கள் rajiniயோட ஒத்து போகும். அவருக்கு ஆன்மீகம் பிடிக்கும்ன்றதுனால நம்ம வந்து அவர் அப்படி சொல்லலை. ஆன்மீகம் எல்லாருக்கும் பிடிக்கும். ஆஹ் தனித்தனி விஷயங்கள் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை நம்ம வந்து கிண்டல் அடிக்கவும் நக்கல் அடிக்கவும் முடியாது, அது தேவையும் இல்லை. ஆனா அவர் வந்து தன்னை ஒரு அந்த மாதிரி அடையாளப்படுத்திக்கிறதுல ரொம்ப தெளிவா இருப்பாரு.
ஆஹ் அடிப்படையில விசாரணையும் இல்லாம, விசாரிக்கவும் இல்லாம, தகவலும் தெரிஞ்சுக்காம, உண்மையும் தெரிஞ்சுக்காம, எது உண்மைன்னு தெரியாம போற போக்குல வார்த்தைகளை அள்ளி விட்டு மாட்டிக்கிட்டு முழிப்பாரு. அப்படிதான் அவர் நிறைய நேரங்கள் பண்ணியிருக்கார். தூத்துக்குடி சம்பவமா இருக்கட்டும், இப்ப ராமர் கோயில் விஷயங்களை, அந்த ராமர் கோயில் திறப்புழாவுக்கு போகும்போது கூட ஐநூறு வருஷ பாரம்பரியம்னு சொல்லி மாட்டியிருக்காரு. இது வந்து இந்த இந்த வார்த்தைகளை யார் பயன்படுத்துவாங்கன்னா அவர்கள் தான் பயன்படுத்துவாங்க. அந்த சங்கி கும்பல்னு சொல்ற அந்த கும்பல் பயன்படுத்துற எல்லா மேனரிசங்களையும் rajini பயன்படுத்தும் போது அடிப்படையில் அவரும் ஒரு சங்கியா தான் பார்க்கப்படுவார். எங்க அப்பா சங்கி இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் அவருடைய செயல்பாடு என்னவா போகுது, தமிழ் மக்களுக்கு அவர் என்னவா ஆஹ் அடுத்த கட்ட நகர்வை செய்கிறாருன்னு சொல்லி பார்க்கலாம். நேற்று லால் சலாம் நிகழ்ச்சி நடந்துச்சு இல்லையா? அந்த நிகழ்ச்சி போவதற்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அவர் வந்து இது நேற்று மட்டும் தமிழ் சினிமாவில மிக முக்கியமான ரெண்டு நிகழ்வுகள் ரொம்ப முக்கியமா கவனிக்கப்படத்தக்க வகையில் இருந்துச்சு. அதுல எல்லாரும் ரொம்ப கவனிச்சது வந்து லால் சலாமா கிடையாது, இளையராஜாவுடைய மகள் bhavathariniயுடைய உடல் சென்னைக்கு வந்து சேர்ந்ததுதான். ஏன்னா இலங்கையில அவங்க வந்து சிகிச்சைக்கு போன இடத்துல அவங்க வந்து சிகிச்சை பலன் இல்லாம இறந்து போயிட்டாங்க. அதன் தாக்கம் அந்த உடல் வந்து அங்கிருந்து வந்து முறையான அனுமதிகளோடு இந்தியா கொண்டு வரப்பட்டது, தமிழ்நாடு சென்னைக்கு வந்து கொண்டு வரப்பட்டது. ஒரு மூன்றரை நாலு மணிக்கு அந்த விமானம் அங்க வந்த பிறகு அங்கிருந்து உடலை பெற்றுக்கொண்டு நாலரை மணிக்கு அவங்க வீட்டுக்கு எடுத்துட்டு வராங்க, டி நகர் வீட்டுக்கு. அங்க அவங்க உடல் வந்த உடனே, அதுக்கு முன்னாடியே நிறைய விஐபிகள் வந்துட்டாங்க. உடல் வந்த உடனே எல்லாரும் ஒரு ஒருத்தரா போய் அஞ்சலி செலுத்திக்கிட்டு இருக்காங்க. இது வந்து அங்க நாலரை மணில இருந்து இந்த இந்த விஷயம் ஹைலைட்டாக எல்லா மக்கள்கிட்டையும் போய் ரீச் ஆகிட்டு இருக்கு. அந்த நேரத்துல அஞ்சு மணிக்கு மேல lal salaam கொண்டாட்டத்துக்கு நாங்க தயாராயிட்டோம். இன்னொரு பக்கம் வந்து சோசியல் மீடியால rajini படம் குறித்தது, iashwariya படம் குறித்ததான தகவல்கள் வந்து கொட்டிக்கிட்டே இருக்காங்க. ஆஹ் இப்ப வந்து அதுல வந்து iashwariya ஒரு வார்த்தையும் பேசியிருப்பாரு அந்த மீட்டிங்ல பேசும்போது, அந்த ஆடியோ லான்ச்ல, எங்க அப்பா அவர் சங்கி மட்டும் இல்லைங்க, அவர் வந்து மனிதநேயம் மிக்கவர் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பாங்க. எது மனிதநேயம்? எது மனிதநேயம்? ஒரு ஒரே நேரத்தில் ஒரே துறை சார்ந்த இடத்துல ஒரு குறிப்பிட்ட, அதுவும் மிக பிரபலம், இந்த இந்த சினிமாவுக்கு ilayaraja ஆற்றிய பணிகள் வந்து ஏராளம் ஏராளம், எத்தனையோ கோடிக்கணக்கான ரசிகர்களுக்கு இன்றைக்கும் அருமருந்தாக அவருடைய வலிகளை, துக்கங்களை, அந்த வேதனைகளை மறைப்பதற்கு இசைஞானியுடைய பாடல்கள் வந்து பயங்கரமா அவங்களுக்கு வந்து இரவு நேரங்கள்ல தாலாட்டாக மாறுகிறது. பல துயரங்களை மறை மறைச்சிக்கிட்டு அதை மறந்து அந்த வலிகளை வேதனைகளை மறைக்கிறதுக்கு இந்த பாடல் வந்து அப்படிப்பட்டவருடைய குடும்பத்துல அப்படிப்பட்டவருக்கு ஒரு பெரிய இழப்பு, ஈடு செய்ய முடியாத இழப்பு, அது குறித்து வந்து முழுமையான ஒரு விஷயங்கள் போயிட்டு இருக்கும்போது அப்ப நீங்க வந்து என்ன உங்களுக்கு வந்து ஒரு மனித நேயமும் மனித பண்பும் இருக்குது? இந்த துக்க வீட்டுக்கு துக்க நிகழ்வுக்கு rajini வந்தாரா அப்படின்னா, rajini வீட்டுல இருந்து புறப்படும் போது, அதாவது விழாவுக்கு புறப்படும் போது அவர்கிட்ட கேக்குறாங்க. அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து போன்ல வந்து அவருக்கு ஆறுதல் சொல்லிட்டேன், இரங்கல் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரு கடந்து போறாரு. இதுதான் மனித நேயமா?
நான் என்ன சொல்றேன்னா, நிறைய பேர் சொன்னாங்க, நண்பர்கள்லாம் சொன்னாங்க, அவர் இந்த விழாவை தவிர்த்திருக்கணும், அந்த விழாவை வந்து கேன்சல் பண்ணிருக்கணும், ரத்து பண்ணிருக்கணும்னு. பெரும்பாலும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பெரிய இழப்பு நடந்துருச்சுன்னா அது என்ன திட்டமிட்ட நிகழ்ச்சியா இருந்தாலும் அதை ரத்து பண்ணிடுவாங்க. அதுதான் ஒரு நேர்மையான சினிமா காரனுக்கும் சினிமா துறைக்கும் அழகு. ஆனா இதை இவங்க ரத்து பண்ணல. அதற்கு அவங்க காரணம் சொல்லலாம், லால் சாமே நிறைய சிக்கலுக்கு அப்புறமா வருதுங்க, நிறைய பிரச்சனைக்கு அப்புறமா வருதுங்க, ஆடியோ லான்ச் தானே, எங்கேயோ நாங்க வந்து கண்காணாத ஒரு பத்து கிலோமீட்டர் பாஞ்சு கிலோமீட்டர் தள்ளி தானே வைக்கிறோம், பக்கத்துல வைக்கல இல்ல, நீங்க அதனால இதை வந்து அனுமதிச்சிருக்கலாம். சரி, உங்க வாதத்துக்கே வரேன் நான். நீங்கள் அனுமதித்திருந்தாலும் வீட்டுல இருந்து போயஸ் கார்டனுக்கும் டி நகருடைய ilayaraja வீட்டுக்கும் ரொம்ப தூரம் கிடையாது. அப்ப அந்த இடத்துல அவரு அந்த உடல் வந்த உடனே போய் அதை பார்த்து அஞ்சலி செலுத்திட்டு ilayaraja அவர்கள், இளையராஜாவுடைய பாடல்களால் rajini மிகப்பெரிய உயரத்துக்கு போயிருக்கார், பெரிய பேர் அவருக்கு கிடைச்சிருக்கு. அப்ப அந்த புகழுக்கு சொந்தக்காரரா நம்ம உயர்த்தி உட்கார வச்ச ஏனிய நீங்க அந்த நேரத்துல வந்து மறந்து போய் நன்றி மறந்து rajini இப்படி செஞ்சிருக்கலாமா, இப்படி செய்யலாமா? அந்த வீட்டுக்கு போய் ஆறுதல் பண்றதுல உங்களுக்கு என்ன கஷ்டம்? அதை விட lal salaam உங்களுக்கு முக்கியமா போயிடுச்சா? நான் ஏன் போனீங்கன்னு கேட்கவே இல்லை. இப்ப தமிழ் சினிமாவில மனித நேயம் மரத்து போயிட்டே இருக்கு, குறைஞ்சுக்கிட்டே இருக்கு, சுத்தமாவே இல்லை அப்படிதான் தோணுது. ஏன்னா கேப்டன் மரணத்துல பல நடிகர்களை காணோம். நடிகர் சங்கம் இன்னைக்கு சென்னையில நடுநாயகமா அந்த இடம் உருவாக்கிட்டு இருக்குன்னா அதுக்கு முழு காரணம் கேப்டன் தான். அவருக்கு நன்றி மறந்த நடிகர்கள் பல பேர் அப்பவும் இல்ல. மயில்சாமி மரணத்திலையும் பல பேரை பார்க்க முடியல, நம்ம விவேக் மரணத்துல பல பேரை பார்க்க முடியல, மனோபாலா மரணத்துல பல பேரை பார்க்க முடியல, போண்டாமணியினுடைய மரணத்துல பல பேரை பார்க்க முடியல. இப்படி பல மரணங்களில் பிரபலமா இருக்கிறவர்கள் எல்லாம் காணா போயிட்டு இருக்காங்க. அப்ப கொஞ்சம் கொஞ்சமா தமிழ் சினிமாவில சுயநலம் தன்னை ஆக்கிரமிச்சுக்கிட்டு வந்துட்டு மனித நேயமும் மனித பண்பும் இதெல்லாம் சுத்தமா மரத்து போயிட்டே இருக்கு, கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. அதான் இந்த இந்த செயல்பாடுகள் நம்ம காட்டுது. இப்ப rajini நினைத்திருந்தால், மனசு இருந்தா மார்க்கம் இருக்குங்க. நினைச்சிருந்தா போயஸ் கார்டன்ல இருந்து கிளம்பி இந்த உடல் வரப்போகுதுன்னு முன்னாடியே தெரிஞ்சிருச்சு. உங்களுக்கு நிச்சயமா உங்களுக்கு உதவியாளர்களும் உடைய ஆஹ் சம்பந்தப்பட்டவர்கள் சொல்லியிருப்பாங்க. ilayaraja உங்களுக்கு முக்கியமான நபராக நீங்கள் பார்த்திருந்தால், அந்த குடும்பம் வந்து தமிழ் சினிமாவோட ஏதோ ilayaraja மட்டும் கிடையாது, தமிழ் சினிமாவில அவருடைய பையன் yuvan சங்கர் ராஜா மிக பிரபலமான இசையமைப்பாளர், இறந்து போனதே ஒரு இசையமைப்பாளர் தான், ஒரு பாடகி, பின்னணி பாடகி, தேசிய விருது பெற்றவர். பிரபல இயக்குனர் வெங்கட் பிரபுவோட தங்கச்சி பிரேம்ஜி, நடிகர் பிரேம்ஜி, பிரபல இசையமைப்பாளர் இயக்குனர் நடிகர் நம்ம கங்கை அமரனுடைய ஆஹ் அண்ணன் மகள். இப்படி பல பன்முக திறமையோடு இருக்கிற ஒரு கலை குடும்பம், முக்கியமான கலை குடும்பம், பாரம்பரியமிக்க கலை குடும்பம். அவங்க குடும்பத்துல ஒரு இழப்பு, ஈடு செய்ய முடியாத இழப்பு. அதற்கு நீங்கள் இப்ப ரஜினிகாந்தும் அதே நிலைமையில தான் இருக்காரு, கமலஹாசனும் போகல.
இன்னும் முக்கிய நடிகர்கள் யாருமே போல, vijay போல, ajith போல, யாருமே போல. என்ன நடக்குது இங்க தமிழ் சினிமாவில? மனித நேயமே சுத்தமா இல்லாம போயிடுச்சா? எங்க என்ன ஆனீங்க நீங்கெல்லாம்? ஒரு மரணம் அப்படின்றது வந்து நமக்கு என்ன உணர்த்தும்னா, என்ன இவங்க வந்து இது வந்து அந்த மரணத்தில் அவர் இறந்து போயிட்டாங்க யாரோ ஒருத்தர், அவர்களுக்கு இங்க என்ன நடக்குதுன்னு தெரிய போறது இல்லை. ஆனால் சுத்தி இருக்கிற எல்லாருக்கும் நான் யார் அப்படின்னு காமிக்கிறதுக்கான இடமா அது இருக்கும். அந்த நீங்க வந்து வழக்கமா தமிழ்நாட்டுல பெரும்பாலும் தமிழர்களுடைய மிக முக்கியமான பண்பும் பண்பாடும் என்னவா இருக்குன்னா, விருந்து விழாக்களுக்கு, கேளிக்கை நிகழ்ச்சிகளுக்கு போறதை விட, திருமணங்களுக்கு போறதை விட, பிறந்த நாள் பார்ட்டிக்கு போறதை விட, இந்த மாதிரி துக்க நிகழ்வுக்கு அவங்கள்ட்ட இக்கட்டான நிலைமையில கூட நின்று தோளோடு தோள் நின்று அவர்கள் ஆறுதலாக நிக்கிறவன் தான் உண்மையான ஒரு நண்பனாக, உண்மையான மானசீக மரியாதை செலுத்துகிற மனிதனாக நம்ம இருக்க முடியும். அதைத்தான் தமிழ் தமிழகம் தமிழ் மண்ணு சொல்லி கொடுக்குது. இங்க தானே இருக்கீங்க, இதுதானே உங்களுக்கு வந்து ஒரு துளி வேர்வைக்கு ஒரு பவுன் தங்க காசு கொடுத்த மண்ணு, இதெல்லாம் சொல்லி கொடுக்கலையா உங்களுக்கு? அப்ப உங்களுக்கு மனம் இல்லையா? கிளம்பி போறீங்கல்ல, போறதுக்கு முன்னாடி இங்க எட்டி பார்த்துட்டு போனா என்ன குறைஞ்சு போயிட போறீங்க? சரி, வந்துட்டு திரும்பி வீட்டுக்கு போயிட்டு உங்க நிகழ்ச்சி தானே, உங்க நிகழ்ச்சி தானே, ஆறு மணிக்கு போக வேண்டியாலும் ஏழு மணிக்கு போயிருக்கலாமே, ஏழு மணிக்கு போக வேண்டியாலும் எட்டு மணிக்கு போயிருக்கலாமே, என்ன பெருசாயிர போகுது? அது ரொம்ப ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம் தாங்க. அதனால இந்த நிகழ்ச்சியை, இந்த கொண்டாட்டத்தை இளையராஜாவுடைய குடும்பத்தாரின் துக்கத்தில் பங்கெடுக்காமல் ஒரு கொண்டாட்டத்தை rajini செய்யலாமா? அங்க போய் ஆறுதல் பண்ணி, சரி அன்னைக்குதான் போகலங்க, இன்னைக்கு நம்ம பேசிக்கிட்டு இருக்க நேரம், இந்த மாலை நேரத்துல வந்து அங்க பண்ணைபுரத்துல ஆஹ் நல்லடக்க விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. காலையில நீங்க கிளம்பி ஒரு விமானத்தை பிடிச்சி அங்க போயிருக்கலாம். நாம இப்ப பேசிக்கிட்டு இருக்க நேரம் வரைக்கும் அப்படி அவர் போனதாகவோ போவதற்கான முயற்சி எடுக்கிறதாவோ எந்த தகவலும் வரல. சோ ரொம்ப வேதனையான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. பலரும் இப்ப மனித நேயத்தை மறந்துட்டு மரத்து போன மனசோட ஆஹ் புகழுக்காகவும் பணத்துக்காகவும் காசுக்காகவும் ரொம்ப தன்னை தரம் தாழ்த்திக்கிட்டு போயிட்டே இருக்காங்க. ஆனா இவங்க சுயநலவாதிகளா மாறிட்டாங்க. அதுதான் நம்ம குறிப்பிட்டு சொல்லணும். அது வேற ஒன்றும் சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. வேதனையான பதிவு. அதே நேரத்துல ஆஹ் இந்த lal salaam மேடையில் ஏற்பட்ட அந்த சலசலப்பு இருக்குல்ல, அதாவது இப்ப உருவாக்கி விட்டுருக்காருல்ல, ஆஹ் முற்றுப்புள்ளி வைத்ததாக சொல்லுகிற அந்த காக்கா கழுகு பிரச்சனையா இருக்கட்டும், அப்புறம் வந்து விஜய்க்கு நான் போட்டி இல்லை, எனக்கு நான் தான் போட்டி, விஜய்க்கு vijay தான் போட்டி அப்படின்னு சொன்ன விஷயமா இருக்கட்டும், rajinikanth இறங்கி போயிட்டாரா, vijay கண்டு பயந்துட்டாரா அப்படின்னு ஒரு கூட்டம் கொம்பு சுத்த கிளம்பியிருக்காங்க. ஏன் சுத்ததானே செய்வாங்க, சம்பந்தமே இல்லாம நீங்க vijay வந்து விஜயோட ஒப்பிடாதீங்க அப்படின்னு சொல்ற விஷயம் இருக்குல்ல.
ஸோ நாளைக்கு vijay வந்து பெரிய அரசியலுக்கு வந்துருவார், பெரிய லெவலுக்கு போயிடுவார், அதனால இப்பவே வந்து அவர் வந்து ஆஹ் இறங்கி பயந்து நடுங்கிட்டாருன்னு ஒரு கூட்டமோ, இல்ல இல்ல இதுக்கு முழுக்க முழுக்க பாஜகவுடைய அசைன்மெண்ட்ல தான் அவர் பேசுறாரு, பின்னணியில வந்து செயல்படுத்துறது பாஜக, அதனாலதான் விஜயோட அவர் இணக்கமா இருக்கிறதுக்கான சூழலை அவங்க சொல்லிதான் இதை பேசுறாங்க. நான் சங்கி இல்லைன்னு சொல்றதும் அதனாலதான். ஒட்டுமொத்தமா சிறுபான்மையினோட வாக்குகளை கவருவதற்கான வேலையை பாஜக பல வழிகளை செயல்படுத்துது. அதன் ஒரு வடிவம் தான் ரஜினிகாந்துடைய பேச்சுன்னு சொல்றவங்களும் உண்டு. எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்ல, எப்படினாலும் ஒரு நாள் பூனைக்குட்டி வெளியே வந்தானே ஆகணும். இன்னும் சில மாதங்களில் அரசியலுக்கு வருகிறாரா நம்ம vijay அப்படின்றது தெரிஞ்சிடும். ஏன்னா இன்னும் சில நாட்கள்ல வந்து அவர் ஏதோ கட்சி பெயர் அறிவிக்கிறது, அதோட அதை பதிவு செய்யற வேலைகள்லாம் டெல்லியில செய்ய போறதா ஒரு தகவல்லாம் வருது இல்லையா? பொறுத்திருப்போம் என்ன நடக்குது அப்படின்றத. ரஜினிகாந்த் எனக்கு பாஜக காவி கலர் சாயம் பூச முயற்சிக்கிறது, நான் மாட்ட மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. இந்த இருபத்தி நாலு தேர்தலில் அவர் மாட்டுகிறாரா, இல்லைன்னா ஆஹ் ஆட்டுவிக்கப்படுகிறாரா, இல்ல தான் வந்து வழக்கம் போல அவர் வந்து தேர்தல் நேரங்களில் எந்த வாய்ஸும் கொடுக்காம இமயமலைக்கோ வேற எங்கேயோ வந்து கலந்து போயிடுறாரா அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.